நடத்தி கொண்டிருக்கிறார்களே, இந்த ஆட்சி தொடர வேண்டுமா என்ற கேள்வியை கேட்க விரும்புகிறேன். பதில் சொல்லுங்க. உங்களுக்கு கொடுப்பதற்காக வந்த ஆட்சி அல்ல, உங்களிடமிருந்து எடுப்பதற்காக பிறந்த கட்சி தான் திமுக. உங்களுக்கு கொடுப்பதற்காகவே பிறந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர் வந்தால் தமிழ்நாடு வாழும், இல்லை என்றால் தமிழ்நாடு இன்னும் நாசமாகும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் எத்தனை லட்சம் கோடி வேண்டுமானால் கடன் வாங்குவார்கள், ஆடம்பரமாக வாங்குவார்கள், செலவு செய்வார்கள், உங்களுக்கு தரமாட்டார்கள், அவர்களை விளம்பரப்படுத்திக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட கேடு கெட்டவருடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் கால்களை தொட்டு கேட்கிறேன், அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வேண்டும். அதற்கு இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அண்ணன் எடப்பாடியார் யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில். ஸ்டாலின் நினைக்கிறார், சொல்றாரு, 200 தொகுதியிலே வென்றாக வேண்டும். எத்தனை தொகுதி? 200க்கும் மேற்பட்ட தொகுதி. நேற்று என்னன்ட்டார் தெரியுமா? 200 அல்ல, 234 தொகுதியிலும் வென்றாக வேண்டும். அப்படியா? அதான் சொன்ன உங்க அம்மா அவ்வளவு விவரமா பெற்றிருக்கான்னு. என்ன ரிசல்ட் வரும் தெரியுமா? 26ல தேர்தல் முடியும். முடிஞ்சோடனே ரேடியோவில் நியூஸ் வரும். ஆல் இண்டியா ரேடியோ மாநில செய்திகள் வாசிப்பது பத்மநாபன். தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் இன்று காலை 8 மணியில் இருந்து ஓட்டுகள் எண்ணும் பணி தொடங்கியது. சற்று முன் கிடைத்த நிலவரப்படி ஓட்டு எண்ணிக்கையில் 174 தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் முன்னணியில் இருக்கிறார்கள். பெரும்பான்மையான தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் பின்தங்கிய நிலையில் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி சட்டப்பேரவை தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளரை பத்திரமாக வீட்டுக்கு அனுப்பிவிட்டு 1,60,000 வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். கொளத்தூர் தொகுதியிலே போட்டியிட்ட திமுக வேட்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அஇஅதிமுக வேட்பாளரை காட்டிலும் 8வது சுற்று வாக்கு எண்ணிக்கையில் ஏறத்தாழ 90,000 வாக்குகள் குறைவாக பெற்று பின்தங்கிய நிலையில் இருக்கிறார். சற்று முன் கிடைத்த நிலவரப்படி 234 தொகுதிகளில் ஓட்டுகள் எண்ணி முடிக்கப்பட்ட நிலையில் 230 தொகுதிகளில் அஇஅதிமுக வேட்பாளரும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். ஆட்சி மன்ற தலைவராக திரு எடப்பாடி கே பழனிசாமி தேர்வு செய்ய இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்டுக் கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
வரும். வரும். நான் இப்படி சொல்லிட்டு போவேன். அடுத்த தடவை அந்த ஊர்ல கூட்டம் போடுறவங்க சொல்லுவாங்க, காளிதாசனா அந்த ரேடியோ நியூஸை மட்டும் விட்டுறாதுண்ணா, நீ என்ன சொல்றது அப்படியே நடக்குது நம்ம. அதனால இதை வந்து சொல்லிடுறது எல்லா பக்கமும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஸ்டாலினை கொண்டு சொல்லுவேன், நீங்கள் ஏதோ மிருக பலத்திலே இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அல்ல. ஸ்டாலின் அவர்களே, மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் மிருக பலத்திலே தமிழ்நாட்டு மக்கள் உங்களை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கவில்லை. காரணம், 2000 ஓட்டு வித்தியாசத்திலே, 2000 ஓட்டு வித்தியாசத்திலே அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகளின் எண்ணிக்கை 29. எவ்வளவு? 29. அதே போல 5000 ஓட்டுகள் வித்தியாசத்திலே, அதற்கும் குறைவான ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்த அதிமுகவினுடைய மொத்த தொகுதி 19. ரெண்டு சேர்ந்து எவ்வளவு? 30, 20, 50, 48 இல்லையா? இப்ப நம்ம எவ்வளவு ஜெயிச்சிருக்கோம்? அதிமுக தனிச்சு 65. 65 இதையும் கூட்டு 105 ஆச்சா? இன்னும் 4 மட்டும் ஜெயிச்சிருந்தா ஸ்டாலின் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான், எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான் வந்திருக்கு. என்னமோ பெரிய பருப்பு தலை எழுத்தியா உட்கார வச்சுட்டீங்க, இப்போ நாம கத்தி எனக்கு வேண்டியது. ஸோ இந்த தேர்தலில் மகத்தான வெற்றி அனைத்து இந்திய அண்ணா திமுக ஒரு மௌன புரட்சியாக தமிழ்நாட்டு மக்கள் வெடித்து சிதறுவார்கள். ஈரோடு தொகுதியிலே போட்டியிடவில்லையே, நீ தான் அவனை மாடு மாதிரி அடைச்சி வச்சுன்னு 500 நொட்டுவியே, அவனை வெளியூர் ஓட்டு கேட்கிறான். இவனே ஓட்டு போட்டு இவனே ஜெயிக்கிறது, இவனே பணம் கொடுக்கறது, இதுக்கு பேரு மகத்தான வெற்றி. அசிங்கம் பேசாத. 2026 இப்படி எல்லாம் ஒன்ற பருப்பு வேகாது, புரியுதா? அன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் கொஞ்சம் சூடு சொரணே நடந்துக்குவாங்க. அன்னைக்கு நீ பட்டியலை மக்களை அடைத்து வைக்க முடியும். அதிமுக தொண்டன் களத்துல வேட்டி மடித்து கட்டி கொண்டு எழுந்தால் இவ்வுலகத்திலேயே 3வது பெரிய கட்சி, மன்னிக்க வேண்டும், 12வது பெரிய கட்சி உலகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திமுக. தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே 3வது பெரிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திமுக. தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஏடிஎம் கேடா. அண்ணா திமுக படுத்தே தான் இருப்பான், எந்திரிச்சான பக்கத்துல எவனும் வர முடியாது, தெரியுமில்ல? இப்ப கிளம்பிட்டான்ல. யார் அந்த சார்? நம்மால் தூக்கத்திலேயே கேட்டுக்கிறான், யார் அந்த சார்? விட மாட்டான்டா. நீ ஸ்டாலின் சொல்றாரு, நான் எப்பொழுது விடிந்தாலும் யாராவது எதையாவது மானங்கெட்ட செயலை செய்து விடுவீர்களோ என்று நான் தூக்கமே வருவதில்லை. இப்ப யார் அந்த சார்? சுத்தமாக போய்விட்டது. போயிரு. 234. அறிவு இருக்கா? வருமா?
234 தொகுதி எப்படி வரும்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லுவா, மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். உங்கள் கால்களை தொட்டு கேட்கிறேன், எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சராக்குங்கள், மீண்டும் முதலமைச்சராக்குங்கள், மீண்டும் முதலமைச்சராக்குங்கள் என்று கேட்டு இந்த வீர வணக்க நாள் கூட்டத்தை கம்பீரமாக தாயுள்ளத்தோடு மாணவரணியை செம்மைப்படுத்தி இந்த கூட்டத்தை நடத்தி இருக்கிற எங்கள் மாவட்ட கழகத்தின் அசைக்க முடியாத செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய கரங்களில் சுழன்றாடுகிற போர்வா, புரட்சி தலைவி அம்மாவினுடைய இதயத்திலும் தனக்கென இடத்தை தக்க வைத்த காரணத்தால் தமிழ்நாட்டுடைய கைத்தறித்துறை அமைச்சராக இங்கிருக்கிற தொண்டர்களை வழிநடத்தி செல்லுகிற ஆற்றல் மிக்க சகோதரர் என் நெஞ்சம் நிறைந்த அருமை என்ன போர்ப்படை தளபதி SP Shanmuganathan அவர்களுக்கும் அவர் உத்தரவிட்டவுடனே எழுச்சியோடு இந்த கூட்டத்தை நடத்திய மாணவரணி செயலாளர் சுழன்றாடும் செயல் மறவன் விக்னேஷ் அவர்களுக்கும் அவருக்கு தோள் கொடுத்து களப்பணியாற்றுகிற மாணவரணி சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி வருகை தந்த உங்களுக்கும் கண்ணியத்திற்கு
அம்மா பசி கொடுமை என்று கட்டினோம். அப்பொழுது அந்த தாய் பக்கத்து வீட்டை கை நீட்டி அரிசி வாங்கி கஞ்சி சமைத்து கொடுத்துவிட்டு தன் வயிற்றுக்கு ஈரத்துணியை சுட்டி கொண்டார்கள். அதன் விளைவுதான் 85 லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம். இந்த திட்டம் இந்த ராமச்சந்திரன் உடலில் உயிர் இருக்கும் வரை தொடர்ந்து நடக்கும். ஒருவேளை இந்த திட்டத்திற்கு எனக்கு பணம் இல்லை என்றால் வீதி வீதியாக தெரு தெருவாக பிச்சை எடுத்தாவது இந்த திட்டத்தை தொடர்ந்து நடத்துவேன். இது அண்ணா மீது ஆணை. வாழ்க அண்ணாநாமம். வணக்கம்.
சொன்ன தலைவன் துப்பாக்கி குண்டுக்கும் தொண்டையில் இடம் கொடுத்த குமணவள்ளல் என்னுடைய தங்கமேனி திருத்தலைவன் வள்ளலுக்கெல்லாம் வள்ளல் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மாதிரி, அது வேற மாதிரி ஒரு திட்டத்தை கொடுப்பாப்போ. உங்க அப்பன் சொன்னாரு,
குழந்தைகளை எம்ஜிஆர் தட்டேந்த வைத்து விட்டார், பிச்சைக்கார திட்டம்.
உங்க அப்பனை நிப்பாட்ட முடிஞ்சதா?
முட்டை கொடுப்பேன்.
தொட்டு இப்ப இவ்வளவு திட்டத்தை நிப்பாட்டி இல்ல, அம்மா திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தா நிப்பாட்டிட்டு இல்ல. நீ வா, ஓட்டு கேட்டு வாழ, மக்கள் என்ன பண்றான்னு பாரு.
தமிழ்நாட்டில் செல்வ வளம் அதிகரித்துக் கொண்டே வாங்கும் சக்தி அதிகரித்து விட்டது.
அப்படியா? எதுல வாங்கும் சக்தி அதிகரித்து விட்டது? எங்களுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் SP Shanmuganathan அவர்கள் சொன்னாரு, அழகா சொன்னார். எதுல வாங்கும் சக்தி? இன்னைக்கு டாஸ்மாக்ல நல்லா கேளு, பொங்கலுக்கு 4 நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? 754 கோடி ரூபாய். டாஸ்மாக்ல எவ்வளவு வருமானம்? வசூல் எவ்வளவு? 754 கோடி ரூபாய். அது காரணம் என்ன? அந்த அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டான்,
ஒரு பைசா குறையக்கூடாது, டார்கெட்டை அச்சீவ் செய்ய வேண்டும்.
டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும். நம்மாலும் மப்பு வேணும்னு போய் அடிச்சிட்டான். இப்போ இவர் டிவியில யாரு? இந்த இம்சை அரசன் 24ஆம் புலிகேசி வந்தாரு.
நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
என்னத நான் மாணவர்களுடைய பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இளைஞர்களை மீண்டும் மன்றாடி கும்பிட்டு கேட்கிறேன்.
சொல்லு.
போதையின் பாதைக்கு செல்லவே வேண்டாம்.
அதான் சொன்னார், மூடிட்டு சாத்துனாரு. போதையின் பாதைக்கு செல்லவே. இது நல்ல டிராமா பாத்தியா எப்படி ஷூட்டிங். இங்க நின்னுகிட்டு என்னன்றாரு,
போதையின் பாதைக்கு செல்ல வேண்டாம்.
அங்க
கலெக்ஷன் சரியாக வந்து விட்டதா?
இதுக்கு பேரு
திராவிட மாடல்.
வா 2026 வா. மக்கள் மாடல் என்னன்னு அப்ப காட்டுவான். எப்படி தமிழ்நாட்டு மாடல் பாக்குறேனே. நாட்டின் வளர்ச்சிக்காக எதையா செய்திருக்கிறாயா?
அந்நிய முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோமே.
அதைத்தான் எடப்பாடியார் கேட்டா. வெள்ளை அறிக்கை எத்தனை கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கிறார், எத்தனை தொழிற்சாலைகள், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று லட்சக்கணக்கிலே கதை அளந்தீர்களே. வெள்ளை அறிக்கை வச்சிருக்காரா?
அமெரிக்கா புறப்படுகிறேன்.
நீ போட, நீ போய்யா, யாரு பத்த புள்ளைய, நீ போ, அமெரிக்கா போ. எதுக்கு அமெரிக்கா போற?
அந்நிய முதலீட்டை ஈர்த்து வருவேன்.
எவ்வளவு வந்த, எத்தனை நாள் தங்கி இருந்தீங்க ஸ்டாலின்?
19 நாள்.
நல்ல குஜால். சரி, எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
15 லட்சம் கோடி.
ஓ அப்படியா? நான் கேட்கிறேன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி 7 நாள் அதே அமெரிக்காவில் தங்கி இருந்து 35 லட்சம் கோடியை அந்த மாநிலத்திற்கு கொண்டு போனாரே, விளம்பரப்படுத்தினாரா? ஆந்திராவினுடைய முதலமைச்சர் அவர் போகல, ஆனால் உள்துறை அமைச்சர் அனுப்பி அதே அமெரிக்காவில் 9 நாட்கள் தங்கி இருந்து அவர்கள் ஈர்த்த முதலீடு 27 லட்சம் கோடி. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் போய் தங்கி இருந்தது எவ்வளவு கோடி?
19 நாட்கள். 15 லட்சம் கோடி.
அந்த கம்பெனி எல்லாமே மெட்ராஸில் இருக்குது. இங்க லோக்கல் இருக்கிற கம்பெனி, அந்த ராயபுரம் மனோன்னு எனக்கு தெரியும், எல்லாமே அவருக்கு தெரியாது இல்லை, எல்லா கம்பெனி இங்கே தான் இருக்கு. அந்த கம்பெனி கூட்டு போய் அமெரிக்காவில் உட்கார வச்சு கையெழுத்து வாங்குறாங்க. இல்லை, ஆனா பயங்கரமான பிரெயின்யா தோப்பாவுக்கு பயங்கரம். நான் கேட்கிறேன், அது அங்கேயே பக்கத்து தெருவில் தான் இருக்கான் கோடம்பாக்கத்தில். அவனை கூப்பிட்டு வந்து கையெழுத்து வாங்கிக்க வேண்டியதானே? அவனை கூப்பிட்டு வச்சுட்டு அந்த மாநாட்டில் இது மாதிரி ஒரு மேடையை போட்டு முதலீட்டை எப்படி ஈர்த்தார் தெரியுமா? அதுல டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க பிள்ளைங்கெல்லாம். நான் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு, இருந்தாலும் சொல்லிட்டு ஆகணும். அதுல முதலாளிகள் இருக்கிறார். முன்னாடி அதானி உட்காந்து, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. மகேந்திரா கம்பெனி, அந்த கம்பெனி, இந்த கம்பெனி எல்லாம் உட்காந்துருக்காங்க. இவர் எப்படி ஈர்த்தார் தெரியுமா முதலீடுகளை? ஒரு 4-5 லேடி மேடைக்குள்ள விட்டான். ஆமா ஆமா, அவனுக்கு ஃபீலிங் வருமா வராதா? ஏய், நான் சிரிக்கிறது சொல்லுங்க, அசிங்கம்ங்க, கேவலம் யா. நீ முதலீடுகளை ஈர்ப்பவன். இந்த நாட்டினுடைய பண்பாடு கலாச்சாரம் பரதநாட்டியத்தை நீ போட்டிருக்கலாம், ஒரு கரகாட்ட நிகழ்ச்சி அந்த மேடையில போட்டிருக்கலாம். சொல்றியா? ஆமா, ஏன் முக்கற?
நம்ம தொழிலெல்லாம் விட்டுட்டான், அதுல போயிட்டான். பாவம்ல, ஆட்சியா நடத்துறீங்க நீங்க, விளங்குமா? தமிழ்நாட்டில் என்ன அதிகமா இருக்கு? எனக்கு முன்னாலே பேசுகிற பொழுது நடராஜ் அவர்கள் சொன்னார்களே, கஞ்சா புழக்கம் அதிகரித்திருக்கிறது, எங்கு பார்த்தாலும் கஞ்சா. தினசரி பத்திரிகை புரட்டினா 10 கிலோ 20 கிலோ 30 கிலோ கஞ்சா பிடிபட்டது. இன்றைக்கு கூட மெத்த பைன் இன்றைக்கு பிடிபட்டிருக்கிறது. இதெல்லாம் தலைவர் ஆட்சியில் இருந்ததா? அம்மா ஆட்சியில கஞ்சா கடத்தப்பட்டதா? அண்ணன், எங்கள் அண்ணன் புரட்சி தமிழர் இதய தெய்வம் எடப்பாடியார் ஆட்சியில கஞ்சா கடத்தப்பட்டதா? இன்னைக்கு எவ்வளவு கஞ்சா வருது? ஆனா அன்றைக்கு ஆந்திராவிலிருந்து 1 கிலோ கஞ்சா தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. அந்த கஞ்சா வியாபாரி தரவில்லை. 1 கிலோ கொடு தமிழ்நாட்டுக்கு என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், தமிழ்நாட்டுல போலீஸ் நாங்க மாட்டிக்குவோம். அதாண்டா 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 அண்ணா திமுக. 1 கிலோ கஞ்சா வந்ததா? ஏங்க நான் ஒண்ணு சொல்றேன், டாக்டர் கையில் இருக்கிற கத்தி உயிரை காப்பாற்றும். சொல்லு, டாக்டர் கையில் இருக்கிற கத்தி உயிரை காப்பாற்றும், திருடன் கையில் இருக்கிற கத்தி உயிரை எடுக்கும். எடப்பாடியார் கையில் இருந்த போலீஸ், டாக்டர் கையில் இருந்த கத்தி மக்களை காப்பாற்றியது, கஞ்சா வரவில்லை. ஸ்டாலின் கையில் திமுக கூட்டணி கட்சி யாரது? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில இன்றைக்கு தலைவராக இருந்து விடைபெற்றிருக்கிறாரு பாலகிருஷ்ணன் கேட்டார். அதுக்கு காரணம் இருக்கு. ஏன் இவ்வளவு நாள் கேட்கவில்லை? அவருக்கு வர வேண்டியது வந்துச்சு. எவ்வளவு?
25 கோடி ரூபாய்.
கேட்க மாட்டேன். இப்ப கேட்டார்,
இந்த வருடம் போய் சேரவில்லை,
அதனால கேட்டேன். இப்ப அமைதியாயிட்டாரே,
அதைத்தான் அனுப்பிவிட்டோமே.
அனுப்பிச்சிட்டான் கம்யூனிஸ்ட். அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கூட்டணி கட்சிங்கிறீங்கள, நிமிர்ந்த நெல், அத்துமீறு, அடங்கமறு. திருமாவளவன் அவர்களே, உங்களுடைய தலித் மக்களுக்கான அந்த பாதுகாப்பு வேஷம் என்ன ஆனது? நான் கேட்க விரும்புகிறேன். வேங்கை வயல் பட்டியலினம் வசிக்கிற மக்கள் வசிக்கிற பகுதி அது. அங்கு குடிதண்ணீர் தொட்டி மேலே மலம் கலக்கப்பட்டது. அந்த தண்ணீரை ஒரு வார காலமாக அந்த பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்கள் குடித்தார்கள். இதை செய்தவன் யார்? சிபிசிஐடி வசம் இவர் அந்த வழக்கை ஸ்டாலின் ஒப்படைத்தார். ஆனால் 2 வருடமானது. நீதிமன்றமே கேட்டது, இன்னும் குற்றவாளிகளை பிடிக்க முடியவில்லையா? நேற்று நீதிமன்றத்தில் சிபிசிஐடி சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? 3 பேரை பிடிச்சிட்டா அவன் தான் கலக்கணும். அந்த 3 பேருமே யார் தெரியுமா? பாதிக்கப்பட்ட மக்களுடைய சமுதாயத்திலே பிறந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்களையே 3 பேரை சிபிசிஐடி போலீஸ் நீதிமன்றத்தில் குற்றவாளி என்று சொல்லி இருக்கிறானே. நான் கேட்கிறேன், அவனே மலத்தை கழித்து அவனே கரைத்து அவனே குடிப்பானா? என்னடா என்னடா சீன் போடுறீங்க? சீக்கிரம் கேஸ முடிக்கணுமா? இதை யார் கேட்டிருக்க வேண்டும்? இன்றைக்கு துடித்தெழுகிறாரே திருமாவளவன், அன்றைக்கு கேட்டிருக்க வேண்டும். இன்னும் ஏன் பிடிபடவில்லை? உடனடியாக குற்றவாளிகளை இந்த அரசு கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஸ்டாலின் அவர்களே, தேர்தலோடு நம்முடைய கூட்டணி முறிந்து விட்டது. உடனடியாக அறிவிக்காத காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் வெளியேறுகிறோம். திமிரி அடி. செய்யல. இந்த கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு அவளோடு இருக்கானா? இல்ல இல்ல. ஸ்டாலின், எடப்பாடி முதலமைச்சர் இருந்த பொழுது என்ன வீரமா கர்ஜனை பண்ணீங்க? கருப்பு சட்டை போட்டுக்கிட்டாரு, கருப்பு பேண்ட், கொடி, பக்கத்துல சம்சாரம், இந்த பக்கத்துல உதயநிதி ஸ்டாலின். அதே மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் அமைச்சர்கள். இந்த மாவட்டத்தில் யாருன்னா என்ன, கீதா ஜீவன், அந்த அம்மா ஒரு கொடி பிடிச்சிக்கிச்சு. தூத்துக்குடி மாவட்டம் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிறாரு. அங்க பொன்முடி விழுப்புரத்துல, திருச்சியில நேரு, எல்லாம் நின்றுகிட்டு எடப்பாடியார் ஆட்சி மீது குறை சொல்லி கோஷம் போட்டானுவோம். எப்படி போட்டானுங்க தெரியுமா? இழுத்து மூடு, இழுத்து மூடு. உடனே அல்லக்கை இழுத்து மூடு, இழுத்து மூடு. எடப்பாடி அரசே, எடப்பாடி அரசே, எடப்பாடி அரசே, எடப்பாடி அரசே, மது கடைகளை இழுத்து மூடு, மது கடைகளை இழுத்து மூடு. வெட்கங்கெட்ட எடப்பாடியே, வெட்கங்கெட்ட எடப்பாடியே, டாஸ்மாக்கை இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு. இன்னைக்கு யாரா முதலமைச்சர்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான். மூடு, மூடுறா, மூடணும்ல. நீ தானே சொன்ன. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, அந்த புண்ணியத்தை கட்டிக்கிட்டவங்கள தூத்துக்குடி மக்கள் நீங்க தான். யாரு? திராவிட பேரரசி. இந்த ரோடு ரொம்ப நல்லா இருந்துச்சு, வரும்போது பார்த்தேன், கார்ல தான் வந்தேன். யார் அது? கனிமொழி. அந்த அம்மா சொல்லுச்சு தேர்தல் நேரத்தில்,
டாஸ்மாக்கை திறந்து வைத்திருப்பதால் இந்தியாவிலேயே விதவைகள் அதிகமாக வாழ்கிற நாடு தமிழ்நாடு தான். இவன் வீட்டுக்கு எந்த செலவுக்கும் பணம் தருவதே இல்லை. சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் அவன் தண்ணி அடிப்பதால் பெண்களுடைய தாலி இறங்கிக் கொண்டே இருக்கிறது.
அதுக்கு
உதயசூரியனுக்கு வாக்களித்தால் எங்கள் அண்ணன் முதலமைச்சரானால்,
வாக்களித்தால் உங்கள் அண்ணன் முதலமைச்சரானால் முதல் கையெழுத்து
முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை போடுவோம்.
இந்த பேப்பர்காரங்களா அவ வாயில கொண்டு மைக்கு விட வேண்டியதானே. நான் தமிழ்நாடு பூரா அதை சொன்ன உடனே இங்க தூத்துக்குடியிலே ஒருத்த மைக்கை விட்டான். ஏய் மைக்கையா, என்ன இந்த சிரிப்பு? மைக்கை கொண்டு போய் கனிமொழி வாயில விட்டு, என்ன நீ சொன்னீங்க, உன் அண்ணன் முதலமைச்சரானா டாஸ்மாக மூடிடுவோன்னு சொன்னீங்களே, இப்ப முதலமைச்சராகி இத்தனை வருஷம் ஆச்சு, ஏன் டாஸ்மாக மூடல? உடனே கனிமொழி சொல்லிச்சு,
அப்படி சொன்னதாக எனக்கு நினைவே இல்லை.
டேய் இலை, சட்டத்தை எரிச்சிட்டு
நாங்கள் நகலைத்தானே எரித்தோம்.
அந்த வித்து எப்படி இருக்கும்? என்ன கண்டி அப்படிதானே இருக்கும்? சொல்லுங்க. அப்படி சொன்னதை ஞாபகமே இல்லைன்ட்டா. அதுக்கடுத்து இன்னொரு கோஷம் போடுறாரு.
உயர்த்தாதே உயர்த்தாதே
உயர்த்தாதே உயர்த்தாதே,
பால் விலையை உயர்த்தாதே,
பால் விலையை உயர்த்தாதே.
எடப்பாடி எடப்பாடி
எடப்பாடி எடப்பாடி,
பால் விலையை உயர்த்தாதே,
பால் விலையை உயர்த்தாதே.
பசியால் வாடும் பச்சிளம் குழந்தை.
நம்ம அந்த வசனம் மயிரெல்லாம் நல்லா எழுதுவான்.
பசியால் வாடும் பச்சிளம் குழந்தை,
பசியால் வாடும் பச்சிளம் குழந்தை,
வயிற்றில் அடிக்கும் பால் விலையை,
வயிற்றில் அடிக்கும் பால் விலையை
ஏத்தாதே ஏத்தாதே.
எத்தனை ரூபாய்க்கு? 2 ரூபாய் ஏத்துறதுக்கு. இன்னைக்கு 20 ரூபாய் பால் விலை உயர்த்தி இருக்கிறாய ஸ்டாலின். நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லுவாயா? சொல்ல தயாரா?
ஏற்றாதே ஏற்றாதே.
ஐயோ தலை எழுத்து சொல்லு. என்ன
மின் கட்டணத்தை ஏற்றாதே.
நீ எத்தனை தடவை ஏத்திருக்கீங்க? இந்த 3.5 வருடத்துல 50% மின் கட்டணம் இந்த அரசு உயர்த்தியதா இல்லையா? நான் மக்களை கேட்கிறேன். 200 ரூபாய் வந்து கொண்டிருந்த மின்சார கட்டணம் இன்னைக்கு 400 ரூபாய், 1000 ரூபாய் வந்த கட்டணம் 2000 ரூபாய். ஒரு மணி மின்சாரம் கனெக்ஷன் கொடுப்பதற்கு அதிமுக ஆட்சியில 1500 ரூபாய். இந்த திராவிட மாடல் மானங்கெட்ட ஸ்டாலின் ஆட்சியில மின்சார இணைப்பு கொடுப்பதற்கு 4500 ரூபாய். அதிமுக ஆட்சியில மும்முனை மின்சாரம் 3 பேஸ் லைன் கனெக்ஷன் கொடுப்பதற்கு எங்கள் ஆட்சியில வசூலிக்கப்பட்ட தொகை 4500 ரூபாய். இன்றைக்கு ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சியில மும்முனை மின்சாரம் கொடுப்பதற்கு இணைப்பு கட்டணம் 7800 ரூபாய். ஆட்சியாடா ஆட்சியா பண்றீங்க?
மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
அசிங்கம் பிடிச்சவங்க. அடுத்து என்ன பண்ணுங்க?
ஏத்தாதே எடப்பாடி.
இளவு எடுக்க சொல்லு. என்ன தேத்திட்டோம்?